இந்த காலத்துல சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைய கஷ்டப்படுற பிரச்சனைனா கண் பார்வை குறைபாடு தான். என்னோட ஃப்ரெண்டோட பையனுக்கு 2 வயசுல இருந்தே கண்ணாடி போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு குழந்தைங்க கிட்ட கண் சம்பந்தமான பிரச்சனை அதிகமாகிக்கிட்டே இருக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சத்துக்கள் குறைபாடு. இதுக்கு எத்தனையோ ரெமடிஸ் இருந்தாலும் இந்த ரெமடி ரொம்ப அற்புதமா வேலை பண்ணுது. இந்த ரெமடியை நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்றப்போ உங்களோட கண் பார்வை திறன் அதிகமாகும். இந்த ஏலக்காயை டீ பண்ணும்போது மசாலா பொருட்கள்ல, பிரியாணி வகைகள்ல அதிகமா பயன்படுத்துவோம். தொண்டை வலி பிரச்சனை இருந்ததுன்னா ஒரு கிளாஸ் தண்ணியில 2 ஏலக்காயை நல்லா தட்டி போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு கிளாஸ்ல வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணிய நீங்க டீ குடிக்கிற மாதிரி மெது மெதுவா சப்பி குடிச்சீங்கன்னா உங்க தொண்டைக்கு நல்ல இதமான ஃபீலிங்கை கொடுக்குது. உங்களுக்கு கிட்ட பார்வை, தூர பார்வை இந்த மாதிரி கண் சம்பந்தமான பிரச்சனை ஏதாவது இருக்குதா? அப்போ அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேனை எடுத்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு ஏலக்காயை எடுத்துக்கோங்க. அதை உரல்ல போட்டு நல்லா தட்டிட்டு அதுக்கு உள்ள இருக்கிற விதையை மட்டும் எடுத்து இந்த தேன்ல கலந்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உங்களோட நாக்குல படுற மாதிரி நல்லா சப்பி சாப்பிடுங்க. இந்த ரெமடியை தொடர்ந்து 15 நாட்களுக்கு ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்களுக்கு உண்மையிலேயே சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும்.